வானத்தில் ஒரு மேக கூட்டங்களுக்கான மாநாடு நடந்துச்சான். அந்த மாநாட்டில் பேசின அந்த மேகத்தோட தலைவன் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சான். என்ன பேசுது அப்படின்னா, பூமியில் மனிதர்கள் நம்முடைய நண்பர்களான மரங்களை எல்லாம் வெட்டி குவித்து விட்டார்கள். வயல்வெளியிலே இருந்த பனைமரங்களை எல்லாம் பிடுங்கி வீசி விட்டார்கள். ஆறுகளிலே இருந்த மண்களை எல்லாம் அள்ளி தின்று விட்டார்கள். நாம் பூமிக்கு சென்று தங்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், கம்மாய்கள், ஓடைகள் எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து விட்டார்கள். குறிப்பாக நம்முடைய உறவுகளான காற்றையும் மாசுபடுத்தி விட்டார்கள். நாம் பூமிக்கு செல்லும்போது நாம் தங்குவதற்கு நம்மளுக்கு சரியான இடமில்லை. மாறாக நம்மளை வீதிகளிலே தேங்க விட்டு விடுகிறார்கள், சாக்கடையிலே கலக்க விட்டு விடுகிறார்கள், முடிவிலே உப்பு தண்ணீரோடு நம்மையும் கலக்கச் செய்து விடுகிறார்கள். இவர்களால் நம் உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து பின்னொரு நாளில் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த மனிதர்களை நாம் பழிவாங்கியே தீர வேண்டும். அதற்கான ஒரு தீர்மானத்தை இந்த மாநாட்டில் நாம் இயற்றி ஆக வேண்டும் சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை அந்த மேகத்தின் தலைவன் முன்மொழிகிறான். என்ன தீர்மானம்னா, இனிமே பூமியில் யாருக்கும் நாம் மழை பெய்யக்கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தை அந்த மேக கூட்டங்கள் மத்தியில் அந்த தலைவன் இயற்ற சொல்லி மேகங்கள்கிட்ட பேசுகிறான். மேகங்களை எல்லாம் ஆமோதிக்கின்றன. இப்படி ஆமோதித்துட்டு இருந்த அந்த நாட்கள் வந்து ஒரு விவசாய நாட்கள், விவசாய காலங்கள், விதைப்பின் நாட்கள். அந்த சூழலிலே ஒரு மேகமானது டக்குன்னு அந்த கூட்டத்திலேருந்து ஒரு மழையை பெஞ்சிருச்சு. அப்போ விவசாயிகள் என்ன செய்கிறாங்க, ஆஹா மழை பருவ காலத்தில் துவங்க ஆரம்பித்து விட்டது, நாம் விதைத்து ஆக வேண்டும் சொல்லிட்டு விதையை எடுத்து விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழலை பார்த்த அந்த மேக கூட்டங்கள், யார் இந்த வேலையை பார்த்தது, நாமும் மழை பெய்யக்கூடாது என்று சொல்லி கொண்டு இருக்கிறோம், இப்படி இருக்க சூழல் நமக்குள்ளே ஒரு கருப்பாடா, யாரது இந்த பூமியில மழையை பெய்ததுன்னு சொல்லிட்டு பயங்கர அதுகளுக்குள்ளே நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லி ஒரு பயங்கர வாக்குவாதம், சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கிற சூழலில் பயிர் முளைக்க தொடங்கி விட்டது. களை எடுப்பதற்கு ஆட்களை கொண்டு வந்து இறக்கி களை எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். மிக மகிழ்ச்சியாக விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே அங்கே வானத்திலே சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது, யார் இந்த மழையை பெய்தது என்று. திடீரென்று மீண்டும் ஒரு மழை இந்த பூமியில பெய்து விடுகிறது. மனிதர்கள் அப்படியே மன மகிழ்ச்சியோடு, ஆஹா வயலெல்லாம் தண்ணீர் கிடைக்கிறது, இந்தா இந்த கிடைக்கிறது, கொஞ்சம் காலத்தை விட்டு விட்டு இப்போ பெஞ்சிருக்கு, அது மாதிரி ஆ மழை பெய்து விட்டதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உரம் வாங்குவதற்கு தன்னிடம் இருந்த காசுகள் எல்லாம் உரம் வாங்கி கொண்டு வந்து வயலில் வீசி கொண்டு இருக்கிறார்கள். அந்த காட்சியை இந்த மேகக்கூட்டங்கள் பார்த்து மிகப்பெரிய கடுப்பாகிவிட்டன. யார் இந்த வேலையை பார்த்து நமக்குள்ளே ஒரு கருப்பாடு, அவனை பிடித்தாக வேண்டும் சொல்லிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு அந்த மேகத்தை தேட ஆரம்பிக்கிறது. கடைசியில் அந்த மேகம் யார் என்பதை கண்டுபிடித்து தலைவனத்தை கொண்டு வந்து அது ஒரு நோஞ்சா மேகம்.
அப்போது மேகங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது, நீ இருக்கிற இந்த நிலைமையில் ஏன் இந்த வேலையை நீ செய்தாய்? நாமோ மனிதர்களை வந்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் இந்த காரியத்தை செய்தாய் என்று தலைவனிடத்தில் நிறுத்தி விட்டது. தலைவன் பார்த்து கேட்கிறான், நாமெல்லாம் ஒரு தீர்மானம் போட்டு ஒரு ஒழுங்கான பாதையில் சென்று கொண்டு இருக்கும்போது நீ மட்டும் ஏன் இந்த மாதிரி வேலையை செய்து கொண்டு இருக்கிறாய்? மனிதர்கள் மீது அவ்வளவு பாசமா உனக்கு என்று பயங்கர காரசாரமாய் திட்டுகிறான். உடனே அந்த மேகம் சொல்கிறது, என்ன இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? மனிதர்களை பழிவாங்க வேண்டும் அப்படி தானே சொன்னீங்க. நான் அதைத்தான் செய்திருக்கிறேன். என்ன செய்தாய் அப்படின்னு கேட்டாங்க. நான் விதைப்பு காலத்தில் ஒரு மழையை பெய்யலைன்னா அவன் விதை வாங்கி வச்சிருப்பானா? விதைச்சிருக்க மாட்டேன். மழை பெய்யாதுன்னு சொல்லி அவன் விதையை வாங்குறதுக்கு காசு செலவு பண்ணிருக்க மாட்டான். இப்போ விதைச்சிட்டானா, விதைக்குன்னு சொல்லி ஒரு தொகையை செலவு பண்ணியிருக்கானா? செலவு பண்ணியிருக்கான். அதோடு விட்டுருந்தா இவங்க வந்து மிச்ச காசை வச்சுட்டு அந்த வருஷம் எப்படியா வண்டி ஓட்டிடுவாங்க. மறுபடியும் நான் ஒரு மழை பெய்தேன், ஆ உரத்தை வாங்கினேன், இருக்கிற காசெல்லாம் போட்டு வாங்கி இந்த வருஷம் விளைஞ்சிரும்னா சொல்லி அவன் வந்து அள்ளி வீசுறதுக்கு நான் மழை பெ நான் பேஞ்ச மழையினால தானே அவன் இருக்கிற காசை பூரா போட்டு உரம் வாங்கி வீசியிருக்கேன். இப்போ அவன்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நான் இனி பேய மாட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ யார் உங்கள் நீங்கள் பழி வாங்கினீங்களா நான் பழி வாங்கினேன் அதிகமாக? உடனே மேகங்கள் எல்லாம் பயங்கர ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியில், ஆஹா ரெட்டிப்பான பழி வாங்குதலை நீ செய்து விட்டாய், மிக மகிழ்ச்சி என்று சொல்லி ஆரவரித்ததாம். இந்த கதை சிரித்து கொண்டு சொல்கிறேன், ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை உள்ளடக்கம் இருக்கிறது. ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட விவசாயிகளுக்கு இதுதான் நிலைமையாக இருக்கிறது. எப்படா மழை பெய்யும், எப்படா விதைப்போம், எப்படா மழை பெய்யும் உரம் போடுவோம், காலத்தை தவறி மாறி மாறி போய்கொண்டே இருக்கிறது. முன்ன ஆடி மாதம் பட்டம் விதைச்சோம், அந்த நாட்கள் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் போச்சு, ஆடிப்பட்டம் தவறிச்சு ஆவணி, ஆவணி பட்டம் தவறிச்சு புரட்டாசி, புரட்டாசி பட்டம் தவறிச்சு இப்போ ஐப்பசி, ஐப்பசி பட்டத்துலேயும் விதைச்சி நிறைய ஊரில் இன்னும் பயிரே முளைக்காமல் கிடக்குது. நான் பார்த்தேன் இந்த பக்கம் பாசிப்பட்டினம் பக்கம்லாம் பார்த்தா மழையே இல்லை, அப்படி இருக்குது சூழல். ஸோ பட்டம் மாறிவிட்டது. காரணம் என்ன? இயற்கையை தன் தேவைக்கு மனிதன் பயன்படுத்தி கொள்ளாமல் தன்னுடைய பேராசைக்காக இயற்கையை பயன்படுத்த ஆரம்பித்தது தான் இங்கு காரணம். மார்கழியில் பெய்ய வேண்டிய பனியானது இப்போ ஐப்பசியில் பெய்து கொண்டு இருக்கிறது. பனி ஐப்பசியில் பெய்து கொண்டு இருக்கிறது. சுனாமியும் பூமி அதிர்ச்சியும் பூகம்பங்களும் ஏன் வருகிறது? இயற்கையை மனிதன் அந்த அளவுக்கு துன்புறுத்தி கொண்டு இருக்கிறான். பணத்தை சம்பாரி, நாலு பேரை போல நல்லா வாழணும், அங்கே ஓடு இங்கே ஓடுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற பெற்றோர்கள் நாலு மரத்தை வளரு, அடுத்த ஜென்ரேஷன் நல்லா வாழும், மழை பெய்யும். குளங்குட்டைகளை ஆக்கிரமிப்பு பண்ணாத, அது நீர் போகிற பாதையை வழிவிடு, அது போகட்டும் இப்படின்னு சொல்லி கொடுக்காம பிள்ளைகளை வளர்க்கிறது. ஸோ நிறைய தவறுகள் மனித இனத்தில் இருக்க இருக்கிறது. பனைமரம் என்ன செய்கிறது வயக்காடு? பனைமரத்தையெல்லாம் பிடுங்கி வீசிட்டா மனுஷன்.
இயற்கை மாறாமல் என்னையா செய்யும்? இயற்கை மாறுது, மாற்றியது மனிதர்கள் தான். ஸோ இந்த கதை சொன்னதுக்கு நோக்கம் என்னென்னா, இனி வரப்போகிற தலைமுறைக்காவது இந்த பூமியில் மழை பெய்ய வேண்டும் என்றால் மரம் நட வேண்டும். பெய்கிற மழையை நாம் சேமித்து பூமிக்குள்ளே தள்ள வேண்டும். அதுக்கு குளம் குட்டைகள் கண்மாய்களை நாம் ஆக்கிரமிக்காமல் அதற்கு போகிற பாதையில் வழிவிட வேண்டும். அடுத்த தலைமுறை இங்கு வாழ வேண்டும். ஸோ இதை தான் கற்றுக் கொடுக்கணும் வருங்கால இளைய தலைமுறைகளுக்கு, வருங்கால பிள்ளைகளுக்கு. ஸோ இந்த கதை இந்த இந்த கதை வந்து காமெடியாக கூட இருந்திருக்கலாம். நிறைய பேர் பார்த்து கூட சிரிச்சிருப்பீங்க, சரிதான் நீ சொல்கிறது கரெக்ட் தான்ப்பா, நம்மளோட நிலைமை அப்படி தான் இருக்குது அப்படின்னு. உண்மை அதுதான். ஆனால் உள்ளான ஒரு வழி இருக்குது. உண்மையிலே அந்த வழியை நான் ஒரு விவசாயியாக இருந்து நான் அனுபவித்து பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இயற்கையை நம் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்துவோம், நம்முடைய பேராசைக்கு பயன்படுத்தாமல். நன்றி சொந்தங்களே.